ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னென்னு கேட்டால், இந்த YouTube channel நான் ஆரம்பித்து 1 இயருக்கு மேலாகுது. 1 இயருக்கு மேலே ஆனாலுமே எனக்கு இதில் எப்படி மூவ் ஆகிறது, எப்படி ரீச் ஆகிறது அப்படி எதுவுமே தெரியல. அப்போ இப்போ ஒரு சமீபமாக, இப்போ ஒரு இன்றைக்கு தான் வச்சுக்கொள்ளுங்களேன், இன்றைக்கு நேற்று அப்படி தான் நான் அறிஞ்சேன். சில வீடியோக்கள் பார்த்து இந்த கொப்பிரைட் வீடியோ அதுகள்லாம் இருக்கிறதாலையும் எங்களுக்கு நம்மளுடைய சேனலில் இஷ்யூ வரும் அப்படின்ட்டு. அப்போ நான் போய் யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய் பார்த்தா என்ற இதில் நிறைய காப்பிரைட் இருக்குது. அப்போ அதுதான், அது காப்பிரைட்டு இல்லாமல் எப்படி சாங் செய்கிறது அப்படின்னு எனக்கு இன்னும் தெரியல. சரி, தவிர்த்து கொள்ளலாம், நம்ம ரீல்ஸ் தானே, ரீல்ஸ்னால் நாங்கள் சாங் எடுத்து தான் செய்வோம். அப்போ எந்தெந்த இதுக்கு காப்பிரைட் விழ போகுதுன்னு எனக்கு அது விளக்கம் இல்லை, இன்னுமே விளக்கம் இல்லை. பாப்போம், இனி முயற்சி செய்து என்னென்று பார்த்துக்கொள்வோம். அது ஒருக்கா அவ்வளோ சாங்க்கும் இல்லையில் ஒரு சிலருக்கு காப்பிரைட் ஆகிருக்கு. ஒரு சிலருக்குனா நான் நிறைய எனக்கு நான் இப்போ நான் கிட்டத்தட்ட 1700 கிட்ட மேலே போட்டுட்டேன் வீடியோஸ். அப்போ நிறைய காப்பிரைட் வீடியோஸ் இருக்குது, ரீல்ஸ் இருக்குது. அப்போ அதான் இப்போ எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இப்போ உங்களுக்கு இந்த இது பண்ணுறேன்னா, காப்பிரைட் வீடியோஸ் இருக்கு இல்லையா, அதுகளில் நிறைய என்னுடைய அன்பான என்னுடைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உடைய அன்பான உயர்வான கமெண்ட்ஸுகள் இருக்குது. சரியா, கமெண்ட்ஸுகள் இருக்குது. இப்போ கமெண்ட் எல்லாமே இருக்குது. அப்போ நான் அந்த வீடியோக்கள் அழிக்கும்போது அதை சேர்ந்து அழியும். உங்கள்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா, அதுக்காக எல்லா யூடியூபர்ஸுக்குமே அவங்க அவங்களுடைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் அவங்க தான் கடவுளுக்கு நிகராக இருப்பாங்க. அவங்க தான் அவங்களுக்கு எல்லாமே, அவங்களோட பயணித்து அவங்களுடைய ஒவ்வொரு வெற்றியும், அதாவது ஒரு யூடியூபர் அவரோட வெற்றி அப்படின்னு சொன்னால் அது அவருடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாரோடைய வெற்றியும் மாதிரி தான். சரியா, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். நான் என்னுடைய வெற்றியை கூட ஒரு நல்ல முறையில் தான் என்னுடைய அனைத்து வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கும் சந்தோஷப்படுற மாதிரி தான் கொண்டாடணும் அப்படின்னு கூட நினைக்கிறேன். அதெல்லாம் பிறகு பார்ப்போம், வெற்றி அடைவோம், வெற்றி அடைவோம் அப்படி நாங்களே சொல்லிக்கொள்ளக்கூடாதானே, நாங்கள் தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். 1 இயராக நாங்களும் போய்கொண்டிருக்கோம், பார்ப்போம். இப்போ தான் கொஞ்சம் பார்க்க இப்படி தான் விஷயங்கள்னு தெரியுது. அதனால் நான் சில வீடியோக்களை அழிக்க போகிறேன். அழித்து டிலீட் பண்ணினேன்டா என்னுடைய அன்பான ஃபேன்ஸ், சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸுடைய கமெண்ட்ஸ் போகும், சப்ஸ்கிரைபருடைய கமெண்ட்ஸ். அதனால் நீங்கள் என்னடா இல்லையே அப்படின்றதும் வீடியோவும் காணையில் அதையும் காணையிலன்னு கோவிச்சுக்கொள்ளாதீங்க. அது சொல்கிறதுக்கு தான் எடுத்தேன். மற்றபடி எனக்கு இதை ஏற்பட்ட வீடியோஸில் கமெண்ட்ஸில் எல்லாம் நீங்களும் சொல்லியும் ஒரு 2 லைனில் இது விளங்க போகிறதும் இல்லை. இருந்தாலும் ஏதாவது எனக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து சொல்லுங்கள். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எனக்கு உண்மையில் இதில் ஏ முதல் செட்டு வர ஒன்றும் பெருசாக விளங்குதில்லை, விளப்பம் இல்லாமல் உட்காந்து செய்து கொண்டிருக்கிறோம், அது மட்டும் தெரியுது. பார்ப்போம். ஓகே, அதுதான் அந்த பதிவு. ஓகே, பாய்.